வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்யவும். மேலும் அறிவிப்பிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.
Morning to all. உங்கள் தர்மராஜ் பேசுகிறேன். ஸோ லாஸ்ட் செமினார்ஸோட வீடியோஸ்லாம் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கும். லாஸ்ட் செமினாரில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட ரீசன்ட் சேஞ்சஸ் ப்ளஸ் டேலி ப்ரைமில் வந்து பார்த்தீங்கன்னா 5.0 5.1 பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன் பார்த்துருந்தோம். ஸோ இங்கே நம்ம இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா டேலி நெக்ஸ்ட் கொடுக்க போகிற ஒரு ரிலீஸ். ஓகேங்களா? டேலி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 or 2 டேஸில் இந்த ரிலீஸ் கொடுக்க போகிறாங்க. அந்த ரிலீஸ் வந்து 6.0. ஓகேங்களா? ஸோ இந்த 6.0 ரிலீஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இன்னும் 1 or 2 டேஸில் இந்த ப்ராடக்ட் நம்ம கையில் கிடச்சிரும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5.1 சொல்லி ஒரு ரிலீஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6.0 ரிலீஸை நம்ம அடாப்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ அந்த 6.0ல என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்ல இருந்து ஒரு மினிமம் லெவல் டிஸ்கஷன் தான் நம்ம இங்கே எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 6.0ன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த டேலியோட ஐக்கான் நீங்கள் டெஸ்க்டாப்ல வைக்கிறீங்கல்ல, டேலி பிரைம்னு சொல்லி ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானே இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சேஞ்ச் ஆக போகுது. ஸோ அந்த ஐக்கான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஷார்ட்கட் கீயாக வரப்போகுது. ரெண்டாவது அது ஓப்பன் பண்ணும்போது ஒரு பாக்ஸ் 4 ட்ரையாங்கிள் பாக்ஸ் மாதிரி ஓப்பனாக இருக்கும். அதுக்கு பதிலாக இப்போ இந்த மாதிரி தான் ஒரு லோகோவா ஓப்பன் ஆக போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு டெஸ்க்டாப்ல இருக்கிற ஐக்கான் சேஞ்ச் ஆகுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டேலி ஓப்பன் பண்ணக்கூடிய ஸ்க்ரீனும் சேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் சேஞ்சாகவே இருக்க போகுது. ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேலி பிரைம் ரிலீஸ் 6.0ல என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த ரிலீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீச்சர் எல்லாமே நம்ம பேங்கோட கனெக்டிவிட்டி பண்ற மாதிரி. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்கா பேங்கோட கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு சில ஃபீச்சர்ஸ் கொண்டு வராங்க. எப்படி இவே பில், இ இன்வாய்ஸ் எல்லாம் முன்னாடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ எப்படி ஜிஎஸ்டி ரிட்டனை கிளிக் பண்ணா டேலில இருந்து கிளிக் பண்ணாவே ஃபைல் பண்ற மாதிரிலாம் கொண்டு வராங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன கொண்டு வராங்கன்னா மற்ற பிளாட்ஃபார்ம், ஒரு பிஸ்னஸா இருக்கிறவங்க எங்கெங்கெல்லாம் என்னென்ன பிளாட்ஃபார்ம் எல்லாம் யூஸ் பண்றாங்க. இப்போ எப்படி ஜிஎஸ்டி எக்ஸாம்பிள் சொன்னோம், அது மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பேங்கோட வெப்சைட், அதாவது பேங்கோட போர்ட்டலை யூஸ் பண்ணி பேமெண்ட் அனுப்புறது, ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் பண்றது, அங்க பேலன்ஸ் செக் பண்றதெல்லாம் பண்றோம். ஸோ அப்போ அதையும் இந்த டேலியோட இன்டெகிரேட் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் 6.0ல நம்மளுக்கு மேஜரா கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்டா இருக்கும். இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வர போறாங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மெயின் ஃபீச்சரா என்ன இருக்கும்னா டேலியோட ஆட்டோமேட்டிக்கா உங்க பேங்க் போர்ட்டல கனெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அது கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும், நான் இன்னைக்கு காலையில வந்து எனக்கு பேங்க் பேலன்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா, இல்ல எனி பாயிண்ட் ஆஃப் டைம் நீங்க பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ண வேண்டியதா இருக்கும், உங்க பேங்க் சைட்குள்ள போய் யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாம் போட்டு என்ன பேலன்ஸ் இருக்கு, எந்த செக் வந்திருக்கு போயிருக்குன்னு பார்க்க வேண்டியதா இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு உங்க டேலியும் உங்க பேங்க் போர்ட்டலையும் கனெக்ட் பண்ணி கிளிக் ஆஃப் பட்டன்ல இன்னைக்கு எனக்கு பேங்க் பேலன்ஸ் என்ன, என்ன டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கூட நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். அது மெயின் ஃபீச்சரா கொடுப்பாங்க. ரெண்டாவது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டே டவுன்லோட் ஆகும்போது அங்க இருக்கிற டிரான்சாக்ஷனையும் உள்ள கொண்டு வரலாமான்னா தாராளமா கொண்டு வரலாம். அதுக்கு இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு டிடிஎல் போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட் இம்போர்ட் பண்ணி அந்த டிரான்சாக்ஷன் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் உள்ள கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதை இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வரலாம், டிடிஎல் இல்லாமையே பண்ண முடியும். அது நம்ம கொண்டு வராங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு வவுச்சரை கிரியேட் பண்றது, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி அதுல இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் நீங்க என்ன பண்ணிக்கலாம் கிரியேட் பண்ண முடியும் கிளிக் ஆஃப் பட்டன்ல, அது கொண்டு வராங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா auto bank reconcile. Auto bank reconcile அப்படிங்கும்போது எப்படின்னா பேங்க்ல எந்த செக் வந்திருக்கு, என்ன பேமெண்ட் வந்திருக்கு, என்ன சார்ஜஸ் அக்கௌண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம்ல, அதையும் சிஸ்டமேட்டிக்காக பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில மெயினான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த 6.0 நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா கொடுக்க போறாங்க. ஸோ மறுபடியும் நான் ரீகேப் பண்றேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பல செமினார்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். நம்ம பல வெபினார்ஸோட வீடியோஸ் நம்ம யூடியூப்ல கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக கூட ஜிஎஸ்டியோட சேஞ்சஸ் கொடுத்துருந்தோம். 5.0 5.1 பற்றிலாம் கொடுத்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டேலி கொண்டு வர போற 6.0ங்கிற நெக்ஸ்ட் ரிலீஸை கொண்டு வர போறாங்க. அது இன்னும் 1 or 2 டேஸ்ல கிடைச்சிரும். அந்த ரிலீஸ் எப்படி இருக்கும்னா நீங்க உங்க டெஸ்க்டாப்ல இருக்கக்கூடிய ஐக்கானோட லுக்கும் மாறிடும். பிளஸ் ஓப்பன் பண்ணும்போது அந்த ஐக்கான் எப்படி மாறும், உங்களுக்கு 4 பாக்ஸ் மாதிரிலாம் வரும்ல, அதெல்லாம் எல்லாமே இப்போ டேலி பிரைமுங்கிற மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ டேலியோட லோகோவே மெயினாக என்ன பண்ணியிருக்காங்க, மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெயினான ஃபீச்சர் என்னன்னா நம்ம பேங்கோட கனெக்டிவிட்டி. நான் சொன்ன மாதிரி நீங்க காலையில வந்தோடனே பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணணும், இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் பண்ணணும், பேங்க் ஸ்டேட்லாம் போக தேவையில்லை, டேலிலேயே கிளிக் ஆஃப் பட்டன் பண்ணிக்கலாம். அப்போ பேங்க் ஸ்டேட்மெண்ட்டே டவுன்லோட் ஆகும்போது அந்த பேங்க்குள்ள இருக்கிற என்ட்ரிஸையுமே டேலிக்குள்ள என்ன பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வர முடியும். அதுல ஒரு சில ஒர்க் மட்டும் பண்ணணும். ரெண்டாவது ஆட்டோ பேங்க் ரெக்கன்சிலேஷன் என்ன பண்றாங்க, கொண்டு வராங்க. இது மெயினான ஃபியூச்சர்ஸா இருக்கும். இந்த மெயினான ஃபியூச்சர் இன்னும் எலாபரேட்டா டிஸ்கஸ் பண்ணலாம். இதுதான் 6.0 கொடுக்குறாங்க. ஸோ மெயினான ஃபியூச்சர் எப்படி இருக்கும், பேங்கிங் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இப்போ நம்ம மேலே பேசுவோம், ஒரு அவுட்லைன் பேசுவோம். இப்போ டீப்பாவே சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கிங் சைட்டோட கனெக்ட் பண்றது. எப்பவுமே கனெக்டிவிட்டி வைக்கிறனால வைக்கலாம், இல்லை வேணுங்கும் போது லாகின் பண்ணிட்டு லாக் அவுட்டும் பண்ணலாம். எது வழியா பண்ணிக்கலாம், டேலி வழியாவே பண்ணலாம். ஒருவேளை நான் லாகின் பண்ணிட்டேன்னா என் பேலன்ஸ் என்னன்னு சொல்லி ஒரு பட்டனை கிளிக் பண்ணா என் பேலன்ஸ் பேங்க் சைட்டோட கனெக்ட் பண்ணி டேலிலேயே அது ஷோ பண்ணும். இப்போ உங்க பேங்க் பேலன்ஸ் என்ன, உங்க புக்ல ஒரு பேலன்ஸ் இருக்கலாம், பேங்க்ல ஒரு பேலன்ஸ் இருக்கலாம். உதாரணமா நான் ஒரு செக் பண்ணியிருப்போம், செக் என்ட்ரி போட்டிருப்பேன், அது கிளியர் ஆகாம இருக்கும். சம்டைம்ஸ் பேங்க்ல சார்ஜ் அக்கௌண்ட் பண்ணிருப்பாங்க, நான் பண்ணாம இருப்பேன். சம்டைம்ஸ் டேரக்டாவே NFTஓ இல்லை RTGSஓ எனக்கு கஸ்டமர் அங்கே பண்ணியிருப்பான், ஆனா எனக்கு இன்னும் அப்டேட் ஆகாம இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னோட பேலன்ஸ், லைவ் பேலன்ஸ் என்னங்கிறத நான் பார்க்க முடியும். ரெண்டாவது நான் ஒரு ஸ்டேட்மெண்ட், என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி என் டேலிலேயே வியூ பண்ண முடியுமானா பண்ண முடியும். அதுக்கப்புறம் சில பேமெண்ட்ஸ் நான் இங்கிருந்து அனுப்புறேன். அனுப்பும்போது நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒரு பே ஆட் பண்ணி 30 நிமிஷம் இல்லை 1 hour wait பண்ணி அதை அப்ரூவ் பண்ண பிறகு என்னால் பேமெண்ட் பண்ண முடியும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் டைரக்டா டேலியிலிருந்து ஒரு பேமெண்ட் என்ட்ரி இனிஷியேட் பண்ண முடியும். அது எப்படின்னா ஒரு அவுட்புட் ஃபைலாக கிடைக்கும். அது பேங்க் போர்ட்டல் அப்லோட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், பேங்க்ல அந்த என்ட்ரிஸ் உள்ள வரும். அதை உங்க ஓனரோ உங்களோட டேரக்டரோ யாராச்சும் ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணி அதை அப்ரூவ் பண்ணா பேமெண்ட் போயிடும். அங்கிருந்து டேலிக்கு UTR நம்பர்லாம் வந்துடும். ஸோ இது எல்லாமே இல்லாம அந்த பேங்க் கனெக்ஷன்ஸ், அதை பேங்கோட எல்லாமே எல்லாரும் பண்ண முடியுமானா இல்லை. நீங்க எந்த யூசர் கிரியேட் பண்றீங்களோ அந்த யூசரு அவங்களுக்கு ஒரு மெயில் ஐடி இருக்கணும். அந்த மெயில் ஐடி பேஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்க ஆத்தரைசேஷன் பண்ணலாம். ஸோ எந்த யூசருக்கு நீங்க ஆத்தரைசேஷன் பண்றீங்களோ அந்த யூசர் மட்டும் தான் இந்த ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாம் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபங்க்ஷனாலிட்டி தான் இப்போ நம்மளுக்கு கொடுக்க போறாங்க. நான் சொன்ன மாதிரி வேணும் போது லாகின் பண்ணிக்கலாம், லாக் அவுட் பண்ணிக்கலாம், பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம், ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கலாம். பேமெண்ட்டுக்கு உண்டான அவுட்புட் ஃபைல டேலிலிருந்து ஜென்ரேட் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம், அப்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இது இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே 6.0 கொண்டு வராங்க. ஸோ உதாரணமாக டேலியோட ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்க போது பாருங்க. உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டேலியோட ஐக்கான் சேஞ்சஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ நான் இந்த கம்பெனி செலக்ட் பண்ண பின்னாடி நம்மளுக்கு இந்த எக்ஸ்சேஞ்ச் போனால் இவே பில், இன்வாய்ஸ் எல்லாம் ஆப்ஷன் வரும்ல, அதே மாதிரி ஆல் பேங்கிங்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்க போறாங்க. அந்த ஆல் பேங்கிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா login, log out, send payment, get statement, get balance, bank connection. நான் முன்னாடி சொன்ன இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இந்த மெனுல நம்மளுக்கு என்ன பண்ண போறாங்க, கொடுக்க போறாங்க. நான் லாகின் பண்றாலும் பண்ணிக்கலாம், லாக் அவுட் பண்றாலும் பண்ணிக்கலாம்.
பேமெண்ட்டை சென்ட் பண்ணுறதுக்கு, ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு, பேலன்ஸ் என்னன்னு செக் பண்ணுறதுக்கு, பேங்க் கனெக்ஷனை ஆத்தரைஸ் பண்ணுறது எல்லாமே பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பேங்க் கனெக்ஷன் டெஸ்டிங் ஆக்டிவிட்டி இதுதான் மெயினாக இருக்கும். நான் மேஜராக யூஸ் பண்ணுறத ஃப்ரண்ட் ஸ்கிரீன்லேயே கொடுத்துருப்பாங்க, சென்ட் பேமெண்ட் கெட் பேலன்ஸுங்கிறத கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஆல் பேங்கிங் ஆப்ஷன் மூலமாக போனால் எல்லா விதமான ஃபங்க்ஷனாலிட்டி தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேற என்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் எப்பவும் போல பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி ஒரு எக்ஸலாவோ சிஎஸ்வியாவோ டவுன்லோட் பண்ணி நீங்க இம்போர்ட் பண்ணீங்கன்னா பேங்க் டேலி என்ன பண்ணிக்கோ ரெக்கன்சல் பண்ணும். ஓகேங்களா? அதை இன்னும் எலாபரேட்டா அந்த ரெக்கன்சல் ஆப்ஷனை ஃபைன் டியூன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பிடிஎஃப்ல இருந்து பண்ண முடியுமா? கண்டிப்பா பண்ண முடியாது. எக்ஸல், சிஎஸ்வி, நீங்க எந்த பேங்க் செலக்ட் பண்றீங்களோ இம்போர்ட் டைம்ல அந்த பேங்க்குக்கு என்ன ஃபார்மேட் சப்போர்ட் ஆகும்னு அந்த ஸ்கிரீன்லயே காட்டுவாங்க. அந்த ஃபார்மேட் உண்டான ஃபைலை லோட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த ரெக்கன்சிலேஷன் ஆப்ஷன் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த ரெக்கன்சிலேஷன் ஆப்ஷன் ஒர்க் பண்ணும்போது முன்னாடி எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, உங்க புக்ல என்னென்ன என்ட்ரிலாம் இருக்கு, டேலியில அதே மாதிரி டேலி புக்ல என்ன என்ட்ரி இருக்கு, பேங்க்ல என்ன இல்லை, பேங்க்ல என்ட்ரி இருக்கு, உங்க டேலியில என்ன இல்லை, மேட்ச் ஆனது என்ன, இப்படிதான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெக்கன்சில் இன்னும் ஃபைன் டியூன் பண்ணி எக்ஸாக்ட் மேட்ச் கரெக்டா இருக்குங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் கரெக்டா இருக்கு, அமௌண்ட் கரெக்டா இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் எல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னா எக்ஸாக்ட் மேட்ச்னு கொடுத்துட்றாங்க. அடுத்தது அமௌண்ட் மேட்ச், அமௌண்ட் மேட்ச் ஆகுது, டேட் மேட்ச் ஆகுது, பட் இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் தப்பா இருக்கு. அடுத்தது இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் கரெக்டா இருக்கு, அமௌண்ட்டும் டேட்டும் கொஞ்சம் வேரியேஷன் ஆகுது அப்படின்னா இதெல்லாம் இந்த கேட்டகரியில போயிடும். அடுத்தது யூனிக் அமௌண்ட் மேட்சஸ், ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ், இப்போ உதாரணமா ஒரு 50 பைசா 10 பைசால டிஃபரன்ஸ் இருக்கு, பட் அமௌண்ட் மேட்ச் ஆகுது அப்படின்னா இதுல வரும். அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் இருக்கு, ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கு, பட் ஆனா இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் மீதி எல்லாமே மேட்ச் ஆகுதுன்னா யூனிக் இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் மேட்சஸ்னு வந்துடும். அடுத்தது பொட்டன்ஷியல் மேட்சஸ் சொல்லி ஒரு ஆப்ஷன் தராங்க. அதுல என்ன பண்ணலாம்னா நீங்க போய் ஒரு கான்ஃபிகர் பண்ணலாம். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா அந்த செக்கோட இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் வந்து ப்ரிஃபிக்ஸ் ஃபிக்ஸ் இருக்குங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. சம்டைம்ஸ் ரவுண்ட் ஆஃப் டிஃபரன்ஸ் வருங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா மேல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் வரும்போது, உதாரணமா அமௌண்ட் மேட்ச் ஆகல, இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் மேட்ச் ஆகலைங்கிறது உன்னியும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபைன் டியூன் பண்ணி மேட்ச் பண்ணலாம். சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணிருப்போம்னா 10 பைசா 20 பைசா ஏதாச்சும் ஒன்று டிஃபரன்சியேஷன் வரும். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா NFT 1 லட்ச ரூபான்னு எழுதுவாங்க, ஆனா பார்ட்டிக்கு 4097 ரூபா தான் போயிருக்கும், 3 ரூபா சார்ஜஸ் போயிடும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்குன்னா நீங்க இந்த பொட்டன்ஷியல் மேட்ச் கான்ஃபிகர் மூலமா நீங்களே என்ன பண்ணிக்கலாம், இக்னோர் அப்படின்னு சொல்லி ரவுண்ட் ஆஃப்னு ஒரு வேல்யூ கொடுத்துட்டீங்கன்னா அந்த ரவுண்ட் ஆஃப் வேல்யூல அதை இக்னோர் பண்ணி மேட்ச் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, முன்னாடி ரெக்கன்சிலேஷன் எப்படி இருந்தது, உங்க புக்ல என்ட்ரி இருக்கும், பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல என்ட்ரி இருக்காது. அடுத்தது பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்கும், உங்க புக்ல இருக்காது, மேட்ச் ஆனது என்னன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன பண்றாங்க, எக்ஸாக்ட் மேட்ச், அமௌண்ட் மட்டும் மேட்ச் ஆயிருக்கு, மீதி எல்லாம் மேட்ச் ஆகல. அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர் மேட்ச் ஆகுது, அமௌண்ட் டேட்டு வேரியேஷன் ஆகுது. இது ஒரு 3 கேட்டகரி. இது இல்லாம இன்னும் நம்மளுக்கு 2 கேட்டகரி கொடுக்குறாங்க, unique amount matches, unique instrument number matches சொல்லி 2 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொட்டன்ஷியல் மேட்சஸ் சொல்லி ஒரு கான்ஃபிகர் ஆப்ஷன் தராங்க. மேல இந்த மேட்ச் பண்ணும்போது சில சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு இந்த கான்ஃபிகர் நீங்க ப்ராப்பரா பண்ணீங்கன்னாவே போதும், மேலே இருக்கிற அந்த சின்ன சின்ன இஷ்யூஸும் அது ரெக்டிஃபை பண்ணி ப்ராப்பரா மேட்ச் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறம் ஒருவேளை ரெக்கன்சல் ஆன என்ட்ரிஸை நான் போய் வியூ பண்ணி பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். ரெக்கன்சல் ஆன என்ட்ரியில சில மாடிஃபை பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இல்ல நான் தப்பா ரெக்கன்சல் பண்ணிட்டேன், அதை மாதிரி வேற ஒரு என்ட்ரி கூட மார்க் பண்ணணும்னா அன்லிங்க் பண்ணி இன்னொரு என்ட்ரிக்கு என்ன பண்ணிக்கலாம், மேப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் இம்போர்ட் ஆனபடி திரும்ப அதே ஸ்டேட்மெண்ட் இம்போர்ட் பண்ணீங்கன்னா சம்டைம்ஸ் டூப்ளிகேட் ஆயிட்டு இருந்தது. இப்போ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ரெக்கன்சல் பண்ணும்போது பேங்க்ல வந்து ஒரு என்ட்ரியா இருக்கும். உதாரணமா நான் சேலரி 10 பேருக்கு பிரிச்சு போட்டிருப்பேன், ஓகேங்களா. அங்க நான் ஒரே செக்கா கொடுத்து கிளியரிங் பண்ணியிருப்பேன் என்எஃப்டின்னு சொல்லிட்டு. இல்லையா பேங்க்ல 10 என்ட்ரியா இருக்கும், நான் டேலியில ஒரு என்ட்ரியா இருப்பேன். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய என்ட்ரிஸும் நீங்க ரெக்கன்சல் பண்ற மாதிரி கொடுக்குறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, சேலரி 10 பேருக்கு நான் 10 செக் கொடுக்குறேன், நான் டேலியில ஒரு என்ட்ரியா தான் போட்டிருப்பேன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்ல 10 என்ட்ரி இருக்கும், டேலியில ஒன்று தான் இருக்கும். நீங்க ஒரே மட்டும் எல்லாத்தையும் மேட்ச் பண்ண முடியும். சம்டைம்ஸ் நான் வந்து பாத்தீங்கன்னா டேலியில வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 என்ட்ரியா போட்டிருக்கேன், ஆனா பேமெண்ட் ஒன்னா தான் பண்ணியிருக்கேன், போட்டு ஸ்டேட்மெண்ட் ஒரு என்ட்ரி தான் வந்திருக்கனால அதையும் மேட்ச் பண்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க எதுக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க, ரெக்கன்சல்ல பார்த்துட்டு இருக்கீங்க. சம்டைம்ஸ் நான் ஒரு நிறைய குழப்பமா இருக்குங்க, நான் எல்லாத்தையும் ரெக்கன்சல் பண்ணி வச்சிருந்தேன், பட் எல்லாம் தப்பு தப்பா இருக்கு. நான் அந்த ரெக்கன்சல் டேட்டாவெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணணும்னா ரீசெட்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அது மூலமா என்ன பண்ணிக்கலாம், நீங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல இம்போர்ட் பண்ண டேட்டாஸ்ல ரீசெட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் ரீஇம்போர்ட் பண்ணி கூட என்ன பண்ணிக்கலாம், ரெக்கன்சல் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் நம்மளுக்கு ரெக்கன்சல் ஆப்ஷன்ல கொடுக்குறாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிற என்ட்ரி உங்களோட டேலிக்குள்ள இல்லைன்னா அங்கிருந்து நீங்க என்ன பண்ணிக்க முடியும், ஒரு கிரியேட் வவுச்சர்னு கொடுத்துருந்தாங்க முன்னாடி. அதே மாதிரி கிரியேட் வவுச்சர் இப்பவும் இருக்கு, கிரியேட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் ஒவ்வொரு என்ட்ரியா கிரியேட் பண்றதுக்கு பதுவா மல்டிபிள் கிரியேட்னு ஒரு ஆப்ஷன் இப்போ கொடுத்துட்டாங்க 6.0ல. அப்ப என்ன ஆகும்னா நம்ம எல்லாரும் சொல்றோம்ல எக்ஸல் ஷீட்ல இருந்து அப்படியே டேலிக்குள்ள லோட் பண்ற மாதிரி மாதிரி இந்த மல்டி கிரியேஷன் ஆப்ஷனும். இப்போ என்ன ஆகும்னா நீங்க 1000 லைன் இருக்குன்னா டேலி கவர்மெண்ட் சாரி பேங்க் போர்ட்டல் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணது 1000 லைன் இருக்குன்னா டேலிக்கு இம்போர்ட் பண்ணிடுங்க. இம்போர்ட் பண்ண பிறகு ஒரு காலம் வரும், ஒவ்வொரு என்ட்ரிக்கும் ஒவ்வொரு லைனா வந்துட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு என்ட்ரிலையும் இந்த என்ட்ரி இந்த லெஜர் போஸ்ட் பண்ணு, இந்த என்ட்ரி இந்த லெஜர் போஸ்ட் பண்ணி நீங்க அடிச்சு முடிச்சிட்டீங்கன்னா கிளிக் ஆஃப் பட்டன்ல நீங்க என்ன பண்ணிக்கலாம், மல்டி வவுச்சரும் கிரியேட் பண்ணிக்கலாம். சென்ட் பேமெண்ட் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறது. இது எப்படின்னா நீங்க என்ன சொன்ன மாதிரி பேங்க் சைட்டுக்கு ஒரு ஃபார்மட்டா டவுன்லோட் ஃபைலா கிடைக்கும். இதை நீங்க போர்ட்டல்ல அப்லோட் சாரி பேங்க் போர்ட்டலுக்கு எந்த ஃபார்மேட்ல வேணுமோ அந்த ஃபார்மேட்ல கொடுக்குறாங்க. இதை நீங்க அப்லோட் பண்ணீங்கன்னா என்ன ஆயிக்கும், பேங்க்ல அந்த என்ட்ரிஸ் போய் லோட் ஆகும். உங்க ஓனர் ஓப்பன் பண்ணி அப்ரூவ் பண்ணிட்டாருன்னா பேமெண்ட் சென்ட் ஆயிடும். இதுவும் இந்த ஃபீச்சர்ஸும் இப்போ வரக்கூடிய 6.0ல வரப்போகுது. இதுதான் அதோட ஸ்கிரீன், இம்போர்ட் ஸ்கிரீனு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்குக்கு நீங்க லோட் பண்ண போறீங்க, ஃபைல் எங்க இருக்கு, ஃபைல் டைப் என்ன, அதே மாதிரி அந்த ஃபைலோட நேம் என்ன, ஓகேங்களா. ப்ரிவியூ இம்போர்ட் பண்ணும்போது ப்ரிவியூ கொடு, எஸ் கொடுத்துட்டோம்னா என்ன ஆயிரும், இந்த மாதிரி லோட் ஆயிருது. லோட் ஆனோடனே பாருங்க அவைலபிள் ஒன்லி இன் பேங்க் இந்த ஆப்ஷனும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ரைட் சைட்ல பாருங்க create voucher, multiple voucher option இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதெல்லாமே நீங்க என்ன பண்ணிக்கலாம், நான் அப்ளை எக்ஸ்பிளைன் பண்ண ஆப்ஷன்லாம் இங்கேயே இருக்கு. ஸோ இதை பார்த்துக்கலாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னல மல்டி வவுச்சர் கிரியேட் பண்றது, அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். டேட்டு, அந்த நரேஷன் பார்ட்டு, என்ன அமௌண்ட்டு, என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் நம்பர்லாம் வரும். நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த என்ட்ரி இந்த லெஜர்ல போஸ்ட் பண்ணி, இந்த என்ட்ரி இந்த லெஜர் போஸ்ட் பண்ணி, இப்படியே லைனா ஃபில் பண்ணி சேவ் பண்ணா அதுவே என்ட்ரிஸ் என்ன பண்ணிக்கோ, கிரியேட் பண்ணிக்கோ. இது உன்னி சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பாருங்க, amount matches, instrument number matches, அடுத்தது என்ன யூனிக்கா Amount, unique instrument number, இது எல்லாமே இங்கே இருக்கும். அந்த அஞ்சு ஆப்ஷன் நான் சொன்னது எல்லாமே இங்கே இருக்கும். இன்னொன்று நான் சொன்னல பொட்டன்ஷியல் கான்ஃபிகர் இங்கே இருக்கா, ignore zero prefix reference, ignore special character in reference. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்தோம்னாலுமே என்ன பண்ணிக்கும், அந்த மேட்சிங் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக மேட்ச் பண்ணணும்னு சொன்னால அந்த ஆப்ஷன் இதில் இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு எந்த ப்ராடக்ட்ல வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6.0ங்கிற ப்ராடக்ட்ல கொடுக்க போறாங்க. ஸோ நான் மறுபடியும் ஒருக்கா ரிப்பீட் பண்றேன், 6.0 மோஸ்ட்லி எல்லாமே பேங்க் இன்டகிரேஷனாக வரப்போகுது. நீங்க ஒரு பேங்க் சைட்டோட லிங்க் பண்ணிட்டு லாகின் லாக் அவுட் பண்ணிக்கலாம் டேலியிலிருந்தே. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இது ஒரு கனெக்டிவிட்டி ஜென்ரேட் பண்ணி இருக்கும். எப்படி இவே பில் இன்வாய்ஸ் இருக்கோ அது மாதிரி தான். அதே மாதிரி அப்படி கனெக்டிவிட்டி பண்ணிட்டீங்கன்னா இங்க டேலியிலிருந்தே பேங்க்ல என்ன பேலன்ஸும் செக் பண்ணிக்கலாம். டேலியிலிருந்து உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் பண்ணி டேலிக்குள்ள கொண்டு வந்துடலாம். இங்கிருந்தே பேமெண்ட் அனுப்பிச்சிக்க முடியும். ஓகேங்களா? அந்த ஆப்ஷன் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உன்னி இலாபரேட்டா கொண்டு வராங்க. முன்னாடி இருந்த ஆப்ஷனே தான். நீங்க ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை இப்போ வந்து டவுன்லோட் பண்ணி டேலிக்குள்ள இம்போர்ட் பண்ணீங்கன்னா அவங்க சொல்ற ஃபார்மேட் சிஎஸ்வினா சிஎஸ்வி, எக்ஸல்னா எக்ஸல் இம்போர்ட் பண்ணும்போது அதை ரெக்கன்சல் பண்ணிட்டு இருந்தது. ரெக்கன்சல் பண்ணும்போது சில ஃபியூச்சர்ஸை இன்னும் எலாபரேட் பண்றாங்க. நான் அதுதான் சொன்னேன், exact matches, amount matches, instrument number matches, unique amount matches, unique instrument number matches, potential matches configure. அடுத்தது ரெக்கன்சலான வவுச்சர் என்ட்ரிஸை பார்க்கலாம், மாடிஃபையும் அன்லிங்கும் பண்ணலாம், டூப்ளிகேட் திரும்ப லோட் பண்ணாமல் கன்வெர்ட் பண்ண முடியும். அதே மாதிரி தெரியாம லோட் பண்ண பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எல்லாத்தையும் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல கூடிய எல்லா வேல்யூஸும் டெலிட் பண்ணிட்டு திரும்ப ரீஇம்போர்ட் பண்ணி ரெக்கன்சல் பண்ணலாம். அதே மாதிரி கிரியேட் வவுச்சர் சிங்கிள் என்ட்ரியை கிரியேட் பண்றது தான் மல்டிபிள் வவுச்சரும் கிரியேட் பண்றாங்க. இது பேங்க் ஸ்டேட்மெண்ட் எக்ஸல் இருந்து டேலிக்குள்ள லோட் பண்ற மாதிரி தான். ஸோ அது இப்போ டேலியில் இன்பில்டாக வரப்போகுது. ஸோ சென்ட் பேமெண்ட் அப்ளவே சொன்னேன், சென்ட் பேமெண்ட் ஆப்ஷனும் இருக்கும். ஓகேங்களா? அதோட ஸ்க்ரீன் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஃபைல் டைப் சப்போர்ட்டட்னு இருக்கும். இங்கே சிஎஸ்வினா சிஎஸ்வின்னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபைல் என்ன ஃபார்மேட்ல இருக்கு, சிஎஸ்வி ஃபார்மேட்ல தான் இருக்கும். இம்போர்ட் பண்ண பின்னாடி நான் சொன்ன மாதிரி ரைட் சைடில் பாருங்க, F7 create voucher multiple voucher இருக்கா, இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி யூஸ் பண்ணும்போது மல்டிபிள் லெஜர்ஸ் நேம்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு கிளிக் பண்ணா என்ன ஆயிடும், எல்லாமே என்ட்ரிஸாக போஸ்ட் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபியூச்சர்ஸ் அந்த கான்ஃபியர் சொன்னா பொட்டன்ஷியல் கான்ஃபியர் அதோட ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஸோ இது எல்லாம் இப்போ 6.0ல இன்னும் 1 or 2 டேஸ்ல வரப்போகிற ஃபியூச்சர்ஸ். ஸோ அதோட ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் எலாபரேட்டா ஃபர்தராக ப்ராடக்ட் வந்த பின்னாடி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே நம்ம லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks to all.
Video பிடித்திருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்யவும். மேலும் அறிவிப்பிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.